சென்னையை அடுத்த கொளப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஹோட்டல் அதிபர் ராஜ்கண்ணன் பாண்டியன் ஸ்டோர் தொடரில் நடித்த ரிகானா பேகம் மீது போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தனது நண்பர்கள் மூலமாக ஹோட்டல் அதிபர் ராஜ்கண்ணனுக்கு பழக்கமானார் ரிகானா. தனக்கு திருமணமாகி குழந்தைகள் இருப்பதாகவும் கணவரை விவாகரத்து செய்துவிட்டதாகவும் அவரிடம் கூறியதால் ஹோட்டல் அதிபரும் தனக்கு திருமணமாகாததால் இருவரும் காதலிக்க தொடங்கினர். இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தார்கள். நகைகள் மற்றும் பொருட்கள் அனைத்தையும் சுமார் இருபது லட்சம் ரூபாய்க்கு ராஜ்கண்ணன் திருமணத்திற்காக வாங்கி கொடுத்திருக்கிறார். உறவினர்கள் முன்னிலையில் திருமணமும் செய்து கொண்டனர். படப்பிடிப்பு இருப்பதாக கூறி ரிகானா அடிக்கடி வெளியூர் சென்றவர் முதல் கணவருடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். திருமண ஆசை காட்டி ராஜ்கண்ணனிடம் பணத்தை மோசடி செய்திருக்கிறார் என்று பூந்தமல்லி போலீஸ் நிலையத்தில் ராஜ்கண்ணன் புகார் அளித்துள்ளார். ரிகானா வெளியிட்டுள்ள ஒரு காணொளியில் ராஜ்கண்ணன் தனது தொழிலை விரிவுபடுத்துவதற்காகவும் லாபத்தில் பங்கு தருவதாகவும் கூறி என்னிடம் பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கிறார். அதன் பிறகு பணம் தரவில்லை. என்னை கத்தியை காட்டி அடிக்கடி மிரட்டி வந்தார். அவர் தங்கச்சங்கிலி என்று கூறி எனது கழுத்தில் அணிவித்தார். ஆனால் அது தாலி இல்லை என்று கழட்டி வைத்து விட்டேன். எனக்கும் என் குடும்பத்திற்கும் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு ராஜ்கண்ணன் தான் காரணம் என்று வீடியோவில் பேசியிருக்கிறார்.